நான் சொல்றேன், பிரசங்கம் பண்ற எனக்கும் உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கும் யாரா இருந்தாலும் சரி, பரிசுத்தவானா இருந்தாலும் சரி, அப்போஸ்தலனா இருந்தாலும் சரிதான். பிரதான அப்போஸ்தலன் பவுலே ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் சொல்றாரு, நான் பிரதான அப்போஸ்தலன் தான், ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு மாம்சத்துல. என்ன? நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை செய்கிறேன். நன்மை செய்கிறது எனக்கு தீ நன்மை செய்கிறது எனக்கு பிடிக்குது, ஆனா தீமையை செய்து விடுகிறேன். நியாயப்பிரமாணம் நல்லதுன்னு ஒத்துக்கொள்றேன், ஆனா பாவ பிரமாணத்துக்கு போராடுறேன். விரும்புகிற நன்மையை செய்யாமல் வெறுக்கிற தீமை எனக்குள்ள போராடுகிறது. எப்படி? நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பண்ணிடுறேன். செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், செஞ்சிடறேன். தப்புன்னு தெரியுது, ஆனா திருப்பி திருப்பி அந்த தப்பை தான் செய்கிறேன். பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பார்த்துடுறேன். பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பேசிடுறேன். இந்த நம்பரை டெலிட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் ஒளிச்சு ஒளிச்சு வச்சு பேசுறேன். ஹலோ, ஆமே. இந்த வாட்ஸ்அப்ல இந்த ஆள் Message அனுப்புது, திரும்பி அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி நான் அதை டெலிட் பண்றேன், வந்துருது. ஆனா கடைசியில் வாட்ஸ்அப்புக்கு சீக்ரெட் நம்பர் போட்டு லாக் பண்ணி வைக்கிறேன். யூடியூப்ல இந்த சேனலுக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் போயிடுறேன். மெசஞ்சரை ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், போயிடுறேன். இந்த வெப்சைட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், போயிடுறேன். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையோட தான் ஆண்டவரே என்ன மன்னியும் பரிசுத்தப்படுத்தும் ரத்தத்தினால கழுவுன்னு சொல்றேன். திருப்பி நான் உலகத்துக்குள்ள போறேன். அதே கண்ணு தான், அதே வாய் தான், அதே சிந்தனை தான், அதே சரீரம் தான், அதே மாம்சம் தான் என்னோடு போராடிட்டே இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மாம்சம் பச்சையா இருக்கக்கூடாது, அவிக்கப்பட்டதா இருக்கக்கூடாது, சுடப்பட்ட மாம்சமா மாறணும்.